வணக்கம்ங்க. இன்னைக்கு மார்கழி ரெண்டாவது நாள். நான் நாலு மணிக்கெல்லாம் இன்னைக்கு என்னோட பூஜையை முடிச்சாச்சு. நாலரை மணிங்கும்போது நான் விநாயகர் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வந்துட்டேன். செம்ம குளிர். அதோட வந்து நம்மளோட வீட்டு வேலையும் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் சாமி கும்பிட்டு. ஸோ எல்லாரும் நினைக்கலாம், இந்த பனியில் எந்திரிச்சு இதெல்லாம் தேவையா, ஏன் ஆறு மணிக்கு தீபம் போட்டு சாமி கும்பிட்டா சாமி வேண்டான்னு சொல்லுதா அப்படின்னு. குளிரோ மழையோ பனியோ நம்மளோட வேலைன்னு ஒன்று ஃபிக்ஸ் பண்ணோன்னா அதை நம்ம செய்கிறோம் இல்லையா? இந்த வேலை இந்த நேரத்தில் செஞ்சே ஆகணும் அப்படின்னு ஒரு கட்டாயம் வந்தால் நம்ம செய்வோம். அதுக்கு குளிர் மழை அந்த மாதிரி எந்த பனி இந்த காரணங்கள்லாம் நம்ம பார்க்க மாட்டோம். அதே மாதிரி தான் இந்த நாலு மணிங்கிறத எந்திரிச்சு நம்ம செஞ்சு பழகிட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு வாழ்க்கையில எவ்வளவோ நல்லதுகள் நடக்கும். அதை தாண்டி மனசு அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அமைதியா ஒரு ஒரு நிலைக்கு இருக்கும் பாருங்க. அதுதான் இதனுடைய சிறப்பே. மற்றபடி அறிவியல் ரீதியா ஒரு பியூர் ஆக்சிஜனும் நம்மளுக்கு கிடைக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்க.